நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை நினைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய சேனலில் நாம் பிறந்த நாம யோகம் என்ன, முதலில் யோகம் என்றால் என்ன, யோகத்துக்குரிய தெய்வங்கள் என்ன, ஒருவரும் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், செய்ய வேண்டியது செய்யக்கூடாதவைகளை பார்த்து வந்துகிறோம். முதலில் யோகம் என்பது பஞ்சாங்கத்தில் நான்காக வருவது. பஞ்சாங்கம் என்பது எல்லோருடைய வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒன்று. நாம் அனைவரும் தினந்தோறும் படிக்க வேண்டிய விஷயங்களில் ஒன்று. யார் ஒருவர் பஞ்சாங்கத்தை தொடர்ந்து படிக்கின்றாரோ இல்லை பிறர் படிப்பதை கேட்கின்றாரோ அவர்கள் வீட்டில் பஞ்சம் என்பது எப்பொழுதும் இருக்காது. பஞ்சபூதங்களும் அவர்களுக்கு அருளாசி வழங்கும் அப்படிங்கிறது காஞ்சி மகா பெரியவார் சொன்னது. இப்போ பஞ்சாங்கம் நம்ம எல்லார் வீட்டிலும் இருக்குது அப்படின்னா அது வந்து சந்தேகம்தான். சில பேர் வீட்டில் இருக்கும். ஜோதிடர்கள் வீட்டில் பஞ்சாங்கம் வச்சுருப்பாங்க. இதுமாதிரி புரோகிதம் பண்ணுறவங்க பஞ்சாங்கம் வச்சுருப்பாங்க. சரி, நம்ம பஞ்சாங்கத்தை என்ன பண்ணுறது அப்படின்னா, தினந்தோறும் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி சீட்டு காலண்டர் கிழிக்கிறோம். தினசரி காலண்டருங்கிறது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஒரு காலண்டர் ரெண்டு காலண்டர்லாம் வச்சுருப்போம். ஆனால் அந்த டெய்லி சீட்டு நம்ம தான் கிழிப்போம். ஆனால் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் இன்றைக்கி என்ன கிழமை பார்ப்போம், என்ன தேதிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். முதல்ல ராசி பலன் என்ன போட்டிருக்கு, மேச ராசிக்காரங்கள் என்ன போட்டிருக்கு, மீன ராசிக்காரங்கள் என்ன போட்டிருக்குன்னு அந்த பன்னெண்டு ராசிக்குரியதை பார்த்து நம்ம கிளம்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி என்ன நாள், என்ன நட்சத்திரம், என்ன திதி, என்ன யோகம், என்ன கரணங்கிறது எல்லாமே அந்த காலண்டர் ஷீட்லேயே இருக்குது. இன்றைக்கி என்ன மாதிரியான விஷயங்கள், எந்த ஆலயங்களில் சிறப்பு விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, பாட்டி வைத்தியம் என்ன, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த காலண்டரில் இருக்கும். ஒரு காலண்டர் ஷீட்லேயே நம்ம பஞ்சாங்கத்தை படிச்சுக்கலாம். இப்போ பஞ்சாங்கம் தேடி நம்ம எங்கேயும் போக வேண்டியதில்லை. அந்த காலண்டரு பார்த்தாலே போதுமானது. யோகம் என்பது வான் மண்டலத்தில் சூரியன் சந்திரன் இரண்டும் கடக்கின்ற ஒரு சுற்று அளவு, ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி பாகை கொண்டது. அதை இருபத்தி ஏழால் வகுத்தோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் இல்லைங்களா, இருபத்தி ஏழால் வகுத்தோம் அப்படின்னா பதிமூணு டிகிரி இருபது நொடிகள் கொண்ட ஒரு கால அளவு ஒரு யோகம் அப்படிம்போம். யோகம் சுப யோகம், அசுப யோகம், கடையோகம்னு சொல்லுவாங்க. அதுவும் மூணாக பிரிச்சுக்கலாம். மூணு மூணு ஒம்பது இருபத்தி ஏழு, ஒம்பது ஒம்பதாக பிரிச்சுக்கணும். நம்மளுமே நம்ம வந்து நம்முடைய ஜாதகத்திலேயே முதல் பக்கத்திலேயே நம்ம எந்த ராசி, என்ன நட்சத்திரம், நக்லம் என்ன, திதி என்ன, எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறோம், எந்த கரணத்தில் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளோட ஜாதகத்திலே இருக்கணுங்க. நம்ம போய் வெளியில யார்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. உங்கள் ஜாதக நோட்டு எடுத்தீங்கனாலே அதுலேயே முதல் பக்கத்தில் எல்லாமே இருக்கும், எழுதியிருப்பாங்க. இல்லை கம்ப்யூட்டரில் நீங்கள் போட்டுறீங்க அப்படின்னாலே இன்னும் விவரமாக எழுதியிருப்பாங்க அதில்.
நம்மளுக்கான நட்சத்திரத்துக்குரிய மரம் என்ன, பறவை என்ன, யோனி விலங்கு என்ன முதற்கொண்டு அதில் எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே அதுக்குரிய தெய்வங்கள் நம்ம வழிபட்டு வந்தாலே நம்மளுக்கு சிறப்பான பலன்கள் உண்டுங்க. இப்போ நாம யோகம் பஞ்சாங்கத்தில் நான்காக வருவது, இருபத்தி ஏழு யோகம் கொண்டது. அதில் நாம் இன்று நாம் பார்க்க போவது வஜ்ர யோகம். வஜ்ரம் அப்படின்னாலே ஆயுதம், வீரம். காவல்லே பார்த்தீங்கன்னாலே போலீஸுடைய இதில் பார்த்தீங்கன்னா வஜ்ர வாகனம்னு ஒன்று இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா அதிரடிப்படையில் ஒரு வாகனம் உண்டு. அதில் நிறைய ஆயுதங்கள் தாங்கிய போலீஸ் தான் வருவாங்க. வஜ்ரம் அப்படின்னாலே வீரம், எதற்கும் துணிந்தவர்கள், வீர தீர செயல் புரிகிறவர்கள், அஞ்சாதவர்கள். இப்போ போலீஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருப்பாங்க. ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஆயுதப்படையில் இருப்பாங்க, அதிரடி படையில் இருப்பாங்க, முன்கூட்டி போய் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு சாஃப்டாக அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆள்லாம் இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. இந்த வஜ்ர வாகனத்தில் வரவங்க பார்த்தீங்கன்னா அந்த டிம் டிம்னு அடி விழணும், டம்மார் டிம்னு அடி விழுந்தாலும் தான் விழுந்துட்டுருக்கும். அதே மாதிரியான வீரத்தீர செயல் புரிவர்கள் இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்கன்னு சொல்கிறேன் நான். எதற்கு அஞ்ச மாட்டார்கள். திடீர்னு கோபத்தில் பேசிடுவாங்க. பேசிட்டு ஆஹா இப்படி பேசிட்டுமே, அவர் நம்மளுக்கு நம்ம ரொம்ப நெருங்கிய நண்பராச்சே, அண்ணனாச்சே, தம்பியாச்சே அப்படின்னு கொஞ்சம் கருணை இருக்கும். கல்லுக்குள் ஈரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி எவ்வளோ தான் வீரத்தீர செயல் செய்கிறவராக இருந்தாலும் இவங்கள்ட்ட ஒரு கனிவான ஒரு குணமும் உண்டு. ஏன் அப்படின்னா இவங்களுக்கான தெய்வம்னு எடுத்து பார்த்தீங்கன்னா வர்ண பகவான், யோகி சந்திரன். சந்திரனாலே கருணை, இரக்கம், அன்பு, அம்மாவை குறிக்கிறது. ஜாதகத்தில் சூரியன் வந்து தகப்பன் அப்படின்னா சந்திரன் அம்மா. சந்திரன் தான் மனோகாரகன்னு சொல்லுவாங்க. சந்திரன் நல்லா இருந்ததுனா தான் அன்னைக்கு தெரியும் நம்ம ஒரு திண்ணமான திடமான முடிவில் எடுக்க முடியும். சந்திரன் கெட்டு போயிருக்கு, சந்திராஷ்டமாக இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுவோம், மன சஞ்சலங்கள், தேவையில்லாத குழப்பங்கள் உண்டாகும். அப்போ வருண பகவான் அப்படின்னாலே மலை. மலைங்கிறது நம்மளுக்கு தேவைப்படுறப்ப பிடிச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். தேவை அதிகமாக போச்சுன்னா அது சேதத்தை ஏற்படுத்தி போயிருங்கிற மாதிரி தான். இவங்களுடைய வீரம் சில பேருக்கு பாதிப்பு இருந்தாலும் அந்த மலை தேவையான நேரத்தில் பெய்கின்ற மழை மீது கருணையும் உங்கள்கிட்ட இருக்கும். இப்போ சந்திரன் வழிபாடு, அம்மன் வழிபாடு, அம்மன் வழிபாடு நீங்கள் செய்கிறது, அம்மனுடைய ஆலயங்களுக்கு சென்று ஆடி மாதங்களில் அந்த கூழ் ஊத்துறவங்களாம் செய்வீங்களா, அதே மாதிரி விஷயங்கள் நீங்கள் கலந்துக்கிறது, உங்களால் முடிஞ்சளவுக்கு செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்ய செய்ய சிறப்பான பலன்களை தரும். முதியோர்களுக்கு நீங்கள் வந்து உதவி பண்ணுவது, முதிர் கன்னிகளுக்கு, திருமணமாகாத பெண்கள் யாராக இருக்காங்க அப்படின்னா உங்களால் முடிந்த உதவி, அவங்க திருமணத்துக்கு தேவையான உதவிகள் நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் தரும். இதெல்லாம் ஒரு பரிகாரங்க. ஜோதிடத்தில் தாந்திரிகம் அப்படின்னு ஒன்று உண்டு, தாந்திரிகம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அதில் சில விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணாலே நம்மளுடைய வாழ்க்கையை சுபிக்ஷமாக இருக்கும். அம்மன் கோயிலுக்கு போய் கூழ் ஊத்துறங்கிறது ஒரு தனியாக இருந்தாலுமே திருமண வயதுக்கு வந்து திருமணம் பண்ண முடியாமல் இருக்கிறவங்க, ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உதவி செய்வது.
ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுப்பது. ஏன்னா தங்கம்லாம் வந்து நம்ம தங்கம் தானம் பண்ணுறது, வெள்ளி தானம் பண்ணுறது எல்லாமே ஒரு சிறப்பு தான். ஆடை தானம் பண்ணுறது எல்லாமே ஒரு தான். ஆடை தானம் பண்ணால் பீடை ஒளிந்து போகும். தங்கம் தானம் பண்ணோம்னா தரித்திரங்கள் விலகும், எப்பயுமே நம்ம வீட்டில் சொகுசாக இருக்கும். அது மாதிரி வெள்ளி வந்து நம்ம தானமாக ஏதாவது கொடுக்குறோம் அப்படின்னாலே மகாலட்சுமி லட்சுமி கடாட்சம் உண்டு, சுக்கிர கடாட்சம் உண்டு. ஒவ்வொரு ஒரு பொருள் தானத்துக்குமே ஒரு ஒரு நன்மை நம்மளுக்கு உண்டு. அதுதான் பொற்கிழிகள் கொடுத்துருக்குறாங்க அந்த காலத்திலலாம். அவ்வளோ பொற்காசுகள் அள்ளி மக்களுக்கு வீசியிருக்கிறாங்க அரசர்கள். எப்பயுமே தன்னுடைய குலமும் நாடும் செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அதுமாதிரி நம்மளுடைய தான தர்மத்தில் தான் எல்லாமே இருக்குது, தானம் பண்ணுறதுங்கிறது. இப்போ நீங்கள் வந்து இயலாத பெண்மணிகளுக்கு வந்து நீங்கள் திருமணத்துக்கான உதவிகளை நீங்கள் செய்கிறீங்க. இல்லை வயதானவர்கள் இருக்காங்க, விதவைகள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருட்கள், அவங்களுடைய வீட்டுக்கு தேவையான மல்லிகை ஜாமான் வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செஞ்சனாலே உங்களுக்கு சிறந்த பலன்களை தருங்க. இந்த அம்மன் வழிபாடு செய்கிற மாதிரியே அம்மாக்களை பேணுவது, அம்மா வயதில் இருக்கின்ற பெண்களுக்கு உதவி செய்வது, அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் நீங்கள் வாங்குவது. தாய் ஒத்த வயது உள்ளவர்கள்ட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினீங்கனாலே உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். தாயை மதிக்கணும், அம்மாவை மதிக்கணும், அம்மா வயது உள்ளவர்களை மதிக்கணும். அவரோட சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. தேவையில்லாத மன வருத்தத்தை உண்டு பண்ணுற மாதிரி நீங்கள் பேசக்கூடாது. இது எல்லாமே உங்களுக்கு எகென்ஸ்ட் ஆயிரும், எதிர்மறையாக செயல்பட ஆரம்பிச்சிடும். அது மாதிரி முடிந்தவரை வஜ்ர யோகத்தில் பிறந்தவர்கள், நாம யோகமாக கொண்டவர்கள் மழை தண்ணீரை பிடித்து வைப்பது, நீரை சிக்கனமாக பயன்படுத்துவது, நீர்நிலைகளை பாதுகாப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்கனாலே குளம் தூர்வாரிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களால நீங்கள் அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வது. குளம் தூர்வாடுறாங்க, நம்ம போய் கலந்துக்க முடியாதுன்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஏதாவது தண்ணி, ஏதாவது ஜூஸோ ஒரு நீர்மோரோ கலந்து கொண்டு போய் அவங்களுக்கு கொடுப்பது, நீராகாரம் மாதிரி ஏதாவது ஒரு உணவுப் பொருள் அவங்களுக்கு கொடுப்பது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா வேலை செய்யுங்க. சரிங்களா? இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்று ஒரு நல்லது ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.